Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே மிகவுமே மர்மமான, அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய மலைக்காடை பற்றி. ஸோ இது சவுத் அமெரிக்காவில் இருக்குது. பிரேசில், பேரு, கொலம்பியா மாதிரியான பல நாடுகளை கவர் பண்ணி தான் இந்த மலைக்காடு இருக்குது. ஸோ இந்த காடு தான் இந்த உலகத்துக்கே லங்ஸ் ஆஃப் the ஏர்த்னு சொல்லப்படுது. ஏன்னா இங்கிருந்து தான் இருபது வீதமான ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் இதில் இருக்கிற மர்மங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் தெரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய மர்மங்களை பற்றி. ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் காட்டில் சிலர் சொல்கிறாங்க, இன்னுமே பழைய காலத்தில், அதாவது ப்ரீ ஹிஸ்டாரிக் காலத்தில் வாழ்ந்த கிரியேச்சர்ஸ் எல்லாம் இங்கே உயிரோடு இருக்கலாம்னு சொல்லி, அதாவது டைனோசர் காலத்தில் இருந்த மாதிரி மிகப்பெரிய உயிரினங்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி நம்புகிறாங்க. இங்கே ஒரு தடவை மிகப்பெரிய பாம்புகளை கண்டதாக சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு பாம்புமே பார்த்தீங்கன்னா நாற்பது அடிக்கு மேலே நீளமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. காற்று வாழ்கிற மக்கள் சொல்கிறாங்க இரவு நேரத்தில் இந்த பாம்பை பார்த்ததா. ஏன்னா அந்த பாம்பு நீரில் மறைஞ்சி சத்தம் இல்லாமல் நகர்றதாகவும் சொல்கிறாங்க. யாராவது கிட்ட போனால் உடனே விழுங்கிடும், அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. சிலர் அந்த பாம்புகளோட வீடியோவும் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சயின்ஸில் இதுக்கான எந்த ப்ரூஃபுமே இதுவரை காட்டியுமே கிடைக்கப்படலை. ஸோ அதனால தான் பலர் இந்த அமேசான் காட்டை உயிரோடு இருக்கக்கூடிய ஜுராசிக் பார்க்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த காட்டில் இன்னுமே டைனோசர் மாதிரியான உயிரினங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கலாம்னு சொல்லி நம்பிக்கை இருக்கிறதுக்கான காரணம் இதுன்னு சொல்லப்படுது. அமேசான் மலைக்காடுன்னு சொன்னாலே அது ஒரு மர்மம் நிறைந்த உலகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காட்டுக்குள்ளே இன்னைக்கு வர காட்டியுமே வெளி உலகத்தோட தொடர்பு இல்லாத பழங்குடி மக்கள் வாழ்ந்து வராங்க. ஸோ அவங்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த காட்டில் தான் வாழ்ந்து வராங்க. மின்சாரம், வாகனம், நகரம், தொழில்நுட்பம் இது எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அமேசான் மலைக்காடுன்னு சொன்னாலே அது ஒரு மர்மம் நிறைந்த உலகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காட்டுக்குள்ளே இன்னைக்கு வர காட்டியுமே வெளி உலகத்தோட தொடர்பு இல்லாத பழங்குடி மக்கள் வாழ்ந்து வராங்க. அவங்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த காட்டிலே வாழ்ந்து வராங்க. மின்சாரம், வாகனம், நகரம், தொழில்நுட்பம் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களோட உலகம் அங்கே இருக்கிற மரங்கள், நதிகள், விலங்குகள் தான். ஸோ அந்த காட்டுக்குள்ளே வேற வெளிநாட்டவங்களோ ஆராய்ச்சியாளர்களோ இல்லைன்னா படம் எடுக்கிறவங்களோ போனாலும் அவங்கள எதிரி நினைச்சு தாக்க முயற்சிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு ட்ரோன் படம் எடுத்தப்ப அந்த காட்டுக்குள்ள சில மனிதர்கள் நிர்வாணமாக கையில ஏவல் பிடிச்சு மரங்களுக்கு இடையில நடந்து போறமான காட்சியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப அந்த பழங்குடி மக்கள் இன்னைக்கு வர காட்டியுமே வெளி உலகத்தோட எந்த தொடர்புமே இல்லாமல் அவங்களோட பாரம்பரிய வழக்கங்கள், வாழ்க்கை முறையோட அந்த காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழ்ந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த அமேசான் காடை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க என்னென்னா, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த காடு முழுக்க ஒரு மிகப்பெரிய மனித நாகரிகம் இருந்திருக்குன்னு சொல்லி. அதாவது அங்கே மக்கள் வாழ்ந்திருக்காங்க, வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, சாலைகள் போடப்பட்டிருக்கு, கோவில்கள் மாதிரியான கட்டிடங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம்னு சொல்லி ஆதாரங்கள் சொல்லுது. ஸோ அதுக்காகவே அறிவியல் வல்லுநர்கள் இந்த நிலத்தில் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு மண்ணடியில் இருந்து பண்டைய பானைகள், செங்கல் சாலைகளுக்கான அடையாளங்கள், சில சிற்பங்கள் இது எல்லாமே கிடைச்சிருக்கு. ஸோ அதுலேருந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த நாகரிகம் ஒரு நாள் மிகப்பெரிய வெள்ளத்தால் அழிஞ்சிருக்கும்னு சொல்லி. வெள்ளத்துக்கு அப்புறமா அந்த இடம் முழுக்க மரங்களாலும் செடிகளாலும் மூடப்பட்டிருக்கும். ஸோ இந்த காடு முழுக்க அதை மறைச்சி வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம காலு கீழே தான் ஒரு காலத்தில் உயிரோடு இருந்த மிகப்பெரிய நகரம் இப்போ புதைந்திருக்கலாம்னு சொல்லி. ஸோ அமேசான் மழைக்காடு அப்படின்னா அது மர்மத்துக்கு மட்டும் இல்லை, அது ஒரு மருந்து உலகம்னு சொல்லலாம். ஸோ இங்கே இருக்கிற சில மரங்கள், செடிகள் ரொம்பவே நச்சு நிறைந்ததாக இருக்குது. ஸோ அந்த நச்சு அங்கே வாழ்கிற பழங்குடிகள் வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதாவது அந்த நச்சை அம்பு முனையில் தடவி விலங்குகளை ஒரே அடியில் மயக்கி பிடிச்சிடுவாங்க. ஆனால் அதே காட்டில் தான் உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்துகளும் இருக்குது. அந்த செடிகள்லேருந்து வர சாறு, வேர், இலைகள் இதெல்லாமே பழங்காலத்தில் இருந்தே ஜலதோஷம், காய்ச்சல், நஞ்சு இது போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. என் அறிவியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமேசான் காட்டில் இருக்கிற பல தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ரசாயனங்கள் இனிமேல் வரக்கூடிய புதிய புதிய நோய்களுக்கு மருந்தாக உதவலாம்னு சொல்லி. அதனால தான் பலர் அமேசான் காட்டை பூமியோட இயற்கை மருந்தகம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அதே காடு ஒரு பக்கம் உயிரை கொல்லக்கூடிய நச்சையும் கொடுக்குது, இன்னொரு பக்கம் உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்தையும் கொடுக்குது. இதுதான் இதோட வித்தியாசமான ஒரு அழகுன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ அதிசயங்களையும் மர்மங்களையும் நிறைந்த இந்த அமேசான் மழைக்காடு பார்த்தீங்கன்னா இப்போ மனிதர்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு கொண்டு இருக்கு. மரங்கள் வெட்டுறது, அங்கே இருக்கிற விலங்குகளை அவங்களோட இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து வளர்க்குறது, இதை மாதிரி விஷயங்களால் ஒவ்வொன்றா அழிஞ்சு போகுது. ஸோ அதனாலே காற்று மாசாகுது, மழை மாறுது, பூமியோட வெப்பமும் அதிகரிக்குது. இது எல்லாத்தையும் நம்மளால் மட்டும்தான் தடுக்க முடியும். அதுக்காக நம்ம ஒவ்வொருவருமே இயற்கையை காப்பாற்றணும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க அமேசான் காடுன்றது பூமியோட இதயம் மாதிரி ஒன்றுன்னு சொல்லி. அது நாசமாக போச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் ஆபத்தில் போயிடும். ஸோ இந்த அமேசான் மழைக்காடு ரகசியங்களும் உயிரினங்களும் வரலாறும் நிறைந்த ஒரு அதிசயமான உலகம்னு சொல்லலாம். இன்னும் பல விஷயங்கள் அந்த காட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு நாள் சயின்டிஸ்ட் எல்லாம் இதை ரிசர்ச் பண்ணி இந்த காட்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மையை நமக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த காட்டோட இம்பார்ட்டன்ஸை நாம் உணர்ந்து கொள்வோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.